நம்ம வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒரு முறை இருக்குது இல்லையா? ஒரு குழந்தை பிறக்குது, அதனுடைய சர்க்கிள் அப்படியே இம்ப்ரூவ் ஆயிட்டே போய் அந்த குழந்தை பள்ளிக்கு செல்லுது, அதுக்கப்புறம் அது கல்லூரிக்கு செல்லுது, அது ஒரு வேலையை பார்க்க போகிறது. அப்படியே அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை அது பருவம் அடைந்து ஒரு பெரிய நிலைமைக்கு வரும் பொழுது நல்ல ஒரு சொசைட்டியில் நல்ல வேலை பார்க்கிற ஒரு ஸ்தாபனத்தில் இப்படியா நம்முடைய வாழ்க்கை முன்னேறி கொண்டே செல்லும் பொழுது அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. ஆனா உலகத்துல பல மனிதர்களுடைய நிலைமை எப்படி இருக்குது தெரியுமா? தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ. இன்னைக்கு நிறைய மனுஷங்களுடைய வாழ்க்கையை பாருங்களேன், பல ஸ்தாபனங்கள்ல பிரச்சனை, பல ஆலயங்கள்ல பிரச்சனை. ஆனா அவங்க நன்மைய நன்மைன்னு சொல்ல மாட்டாங்க, நன்மையை தீமை என்றும் தீமையை நன்மை என்றும் சொல்லுவாங்கன்னு அப்பவே பைபிள்ல எழுதி வச்சிருக்குது பாருங்களேன். தங்கள் பார்வைக்கு ஞானிகளும் தங்கள் எண்ணத்துக்கு புத்திமான்களுமாய் இருக்கிறவர்களுக்கு ஐயோ. அவங்களுக்கு அவங்க தாங்க பெரியவங்க, அவங்க சொல்ற காரியம்தான் சரியானது, மத்தவங்க பேசுறதெல்லாம் தவறு. அவங்களுக்குன்னு ஒரு குரூப் வச்சிருப்பாங்க, அந்த குரூப் எந்த பக்கம் சாயுதோ அந்த பக்கம்தான், உண்மையிலே நியாயத்தின் பக்கம் இருக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் வேதத்துல எல்லா காரியங்களும் எந்தெந்த முறையில செய்யப்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறாரோ அந்த முறையில தான் செய்யணும். கர்த்தர் நிச்சயமாக ஒரு தவறான காரியத்திற்கு துணை போகவே மாட்டாரு. ஒருவேளை துவக்கத்துல அக்கிரமக்காரர்கள் வின் பண்றது போல இருக்கலாம், ஆனாலும் வசனம் தெளிவா சொல்லுது, பரிதானத்திற்காக குற்றவாளியை நீதிமானாக தீர்த்து நீதிமானின் நியாயத்தை அவனுக்கு விரோதமாய் புரட்டுகிறவர்களுக்கு ஐயோ. இது நிமித்தம் அக்கினி ஜுவாலை வைக்கோலை பட்சிப்பது போலவும் செத்தையானது நெருப்புக்கு இரையாகி எரிந்து போவது போலவும் அவர்கள் வேர் வாடி அவர்கள் துளிர் தூசியைப் போல் பறந்து போகும். அவர்கள் சேனைகளின் கர்த்தருடைய வேதத்தை வெறுத்து இஸ்ரவேலில் உள்ள பரிசுத்தனுடைய பரிசுத்தருடைய வசனத்தை அசட்டை பண்ணினார்களே. எது மெய்யானது, எது பொய்யானது, எது நன்மையானது, எது தீமையானது என்ற உணர்வற்று தேவையில்லாத காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மக்களுடைய வாழ்க்கை முடிவு நல்லா இருக்காது. நீதிமானுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகம் வரலாம், ஆனால் அவனுடைய முடிவு சமாதானமாயிருக்கும். அவனுடைய விதைப்பும் புசிப்பும் அறுப்பும் சமாதானமாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இன்னைக்கு துன்மார்க்கர் ரொம்ப செழித்து இருக்கிறது போல இருந்தாலும் அவர்களுடைய முடிவு அழிவு.